Hi guys, good morning. இன்றைக்கி நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். அங்கே வந்து அவங்க நிறைய வந்து தோட்டம்லாம் வச்சுருக்காங்க. அதில் இது வந்துட்டு கத்திரிக்காய் நாற்று நிறையா நட்டிருந்தாங்க. இங்கே பாருங்களேன், பர்பிள் கலரு ரவுண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெரைட்டி சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. பர்பிள் கலரில் ஃப்ளவர்ஸ் வேறு நிறையா வந்துருந்துச்சு. அவங்க ஜஸ்ட் அவங்க வீட்டு யூஸ்க்காக மட்டும் தனியாக போட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் இந்த இதில் வந்துட்டு ஏதாவது கத்திரிக்காய் இருந்தால் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், பெருசாக இருக்குல்ல. ஸோ இதை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. இது வந்து எந்த உரமே போடாமல் ஆர்கானிக்காக வளர்ந்த செடி. ஸோ அதனால் இதை நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு 2 கத்திரிக்காய் வந்து நான் பறிச்சுக்கிட்டேன். அதுவே போதும், ஏன்னா அவ்வளோதான் இங்கே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், குட்டி குட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல பார்க்குறக்கே. மார்னிங் வியூவே அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே வரிசையாக போட்டிருக்காங்க அவங்க வீட்டு யூஸ்க்காக மட்டும். அவ்வளோதான் கைஸ், பாய்.